அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். OPS கை கழுவிய TTV தினகரன். OPS அவர்கள் NDA கூட்டணியில் இணைவதற்காக தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்ததாக செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்தது. OPS அவர்களுக்கு NDA கூட்டணியில் மூன்று தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் விரும்பினால் தாமரை சின்னத்தில் போட்டியிடலாம் அல்லது சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடலாம், அதே சமயத்தில் OPS இந்த கூட்டணியில் இடம்பெற வேண்டும் என அமித்ஷா கேட்டுக்கொண்டதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இதற்கு முன்னேற்பாடாக அமமுக இந்த கூட்டணியில் இணைக்கப்பட்டது. அமமுகவிற்கு ஏழு எம்எல்ஏ சீட்டுகளையும் ஒரு ராஜ்யசபா சீட்டையும் ஒதுக்கியிருந்தார்கள். மேலும் OPS கூட்டணியில் இணைக்க தொடர்ந்து TTV தினகரன், அண்ணாமலை போன்றவர்கள் அழைப்பு விடுத்தார்கள். அதே சமயத்தில் OPS அவர்கள் தான் அதிமுகவில் இணைய விரும்புகிறேனே தவிர இந்த கூட்டணியில் இணைய நான் விரும்பவில்லை, தனிக்கட்சி தொடங்கக்கூடிய எண்ணமும் இல்லை என அறிவித்திருப்பது NDA கூட்டணிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் OPS அவர்கள் அதே செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது TTV தினகரனும் எடப்பாடி பழனிசாமியும் ஒரு காலத்தில் எதிரும் புதிருமாக இருந்தார்கள், பேசிக்கொள்ளவே மாட்டார்கள். ஆனால் அவர்கள் இன்று இருவரும் ஒருங்கிணைந்து விட்டார்கள். TTV தினகரன் நினைத்தால் என்னை அதிமுகவில் இணைத்துக் கொள்ள வைக்க பேச்சுவார்த்தை நடத்த முடியும். TTV தினகரன் எடப்பாடி பழனிசாமியிடம் பேச வேண்டும், என்னை கட்சியில் இணைக்க அவர் கேட்டுக்கொள்ள வேண்டும். மேலும் நான் அதிமுகவில் இணைய எந்த விதமான நிபந்தனையும் தெரிவிக்கவில்லை, அதிமுகவில் இணைவதுதான் எனது ஒரே விருப்பம் என குறிப்பிட்டிருந்தார். ஆனால் TTV தினகரன் ஓபிஎஸ்ஸிடம் இது குறித்து விளக்கியதாக கூறப்பட்டு வருகிறது. அதாவது எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் இணைக்க தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறார். உங்களை நம்பி பலர் நான்கு ஆண்டுகளாக உங்களுக்கு பின்னால் வந்து கொண்டிருந்தார்கள். இறுதி வரையிலும் நீங்கள் எந்த விதமான முடிவையும் எடுக்காததால் அவர்கள் பலர் மாற்றுக் கட்சியில் இணைந்து விட்டார்கள். உங்களது முக்கிய தளபதிகளாக விளங்கிய மனோஜ் பாண்டியன், வைத்தியலிங்கம் போன்றவர்கள் கூட திமுகவில் இணைந்து விட்டார்கள். வெல்லமண்டி நடராஜன் மட்டுமே உங்களோடு இருக்கிறார். ஏற்கனவே இருந்த பெங்களூர் புகழேந்தி, கூப்பா கிருஷ்ணன், ஜேசிடி பிரபாகர், ஐயப்பன், தர்மர் போன்றவர்கள் கூட வெளியேறிவிட்டார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீர்கள். உங்களுக்கு அரசியல் எதிர்காலம் வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதனால்தான் நான் பேசி உங்களை இந்த கூட்டணிக்கு வரவழைக்க தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறேன். உங்களுக்கு மூன்று தொகுதிகளை ஒதுக்கி இருக்கிறார்கள். நீங்கள் வேண்டுமென்றால் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடலாம். அப்படி விரும்பவில்லை என்றால் நீங்கள் எனது குக்கர் சின்னத்திலேயே போட்டியிடுங்கள், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்கள் அரசியல் எதிர்காலம் இதோடு முடிந்துவிடக்கூடாது, அதற்காகத்தான் நான் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன் என TTV தினகரன் கூறியும் கூட OPS அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. OPS, நான் மூன்று முறை தமிழகத்தில் முதலமைச்சராக இருந்தவன், அப்படி இருந்தும் என்னை அதிமுகவிலிருந்து நீக்கிவிட்டார்கள், அது பற்றி எனக்கு கவலை இல்லை. மேலும் தற்பொழுது நான் வேறு கட்சியின் வேறு சின்னத்தில் போட்டியிட்டால் அது நன்றாக இருக்காது. மேலும் நான் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டது எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளரானது இரட்டை இலை சின்னம் தொடர்பான பல்வேறு வழக்குகளை நீதிமன்றத்தில் தொடுத்துள்ளேன். அந்த வழக்குகள் இன்றளவும் விசாரணையில் இருந்து வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வேறு கட்சியின் சின்னத்தில் போட்டியிட்டால் நான் அந்த கட்சியில் இணைந்து விட்டேன் என்று கூறிவிடுவார்கள். அது இதற்கு சரிப்பட்டு வராது. அதனால் நான் தேர்தலில் போட்டியிடவில்லை என்றாலும் பரவாயில்லை, எனது ஒரே இலக்கு அதிமுகவில் இணைய வேண்டும். அப்படி இல்லை என்றால் தேர்தலில் போட்டியிடாமல் விலகிக் கொள்கிறேன் என அறிவித்து விட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. தற்பொழுதைய நிலையில் OPS தனித்து விடப்பட்டு விட்டார். மேலும் அவரது அரசியல் எதிர்காலமும் இதோடு முடிந்துவிட்டது என்றுதான் பார்வையாளர்கள் கூறி வருகிறார்கள். காரணம், எடப்பாடி பழனிசாமி OPSஐ கட்சியில் இணைக்க தொடர்ந்து முரண்டு பிடித்து வருகிறார். அவரை இணைத்துக் கொள்ள தொடர்ந்து மறுக்கிறார். மேலும் எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு வேண்டுமென்றால் வரட்டும், ஆனால் இரட்டை இலை சின்னத்தில் அவர் போட்டியிடக்கூடாது என்றும் நிபந்தனை வைக்கிறார். மேலும் எடப்பாடி பழனிசாமி தரப்பு நான் பொதுச் செயலாளரானது செல்லாது, இரட்டை இலை தொடர்பான வழக்கு என அனைத்தையும் ஓ.பன்னீர்செல்வம் வாபஸ் பெற வேண்டும் என்றும் கோரிக்கையை வைத்திருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. ஒருவேளை OPS அந்த வழக்குகளை வாபஸ் பெற்றால் கட்சியில் இணைத்துக் கொள்வீர்களா என்ற கேள்விக்கு அதுவும் முடியாது என்று பதிலளிக்கிறார். இப்படி எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸ்க்கும் இடையே மிகப்பெரிய முரண்பாடுகள் இருந்து வருகிறது. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை கைப்பற்றி அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கு வந்துவிட்டார். OPS ஒரு காலத்தில் கட்சியின் தலைமை பொறுப்பில் இருந்து இன்று கட்சியில் சேருவதற்கு அல்லாடி கொண்டிருக்கிறார். அவரது அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிட்டது. அவரோடு பயணித்தவர்கள் மாற்றுக் கட்சிக்கு சென்று விட்டார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஓபிஎஸ்ஸின் அடுத்த திட்டம் என்ன என்பதுதான் பலரது கேள்வியாக இருந்து வருகிறது. நன்றி.